புதுக்கோட்டை வடகாடு பகுதியில் இரு தரப்பினரிடையே பயங்கர மோதல் ஏற்பட்டிருக்கிறது. வடகாடு முத்துமாரியம்மன் கோயில் தேரோட்டம் நடைபெற்று முடிந்த நிலையில் இந்த மோதல் சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இந்த மோதலில் வீடுகள், இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பேருக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கிறது. ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். கள விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் துர்கா மகேஸ்வரன். வணக்கம் துர்கா மகேஸ்வரன், இந்த மோதல் சம்பவத்தின் பின்னணி என்ன? அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே இருக்கக்கூடிய வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா கடந்த ஞாயிறு காட்டுதலோடு தொடங்கியது. இன்று தேரோட்டம் நடைபெற்று நல்லபடியாக முடிந்த நிலையில் தேரோட்டத்தை முடிந்து வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது வடகாடு தெற்கு முக்கம் ஆர்ச் பகுதியில் நின்றிருந்த சில இளைஞர்கள் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த இளைஞர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் தள்ளும் இளைஞருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக நீதி கேட்பதற்காக காயமடைந்த இளைஞர் மற்றொரு தரப்பு இளைஞர் வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்றிருக்கின்றனர். அப்போது அங்கு அவர்கள் ஏற்கனவே தயாராக வைத்திருந்த ஆயுதங்களை கொண்டு தாக்கியதாக கூறப்படுகிறது. ஆஹ் இந்நிலையில் அந்த தாக்குதலில் இருவருக்கு இரண்டு இரண்டுக்கும் மேற்பட்டவருக்கு அருவாள் வெட்டும் ஆறுக்கும் மேற்பட்டவர் காயமடைந்து தொடர்ந்து மருத்துவமனைக்கு ஒருவராக வந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆஹ் இது இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட தரப்பைச் சேர்ந்த இளைஞர்கள் சேர்ந்து அதற்குள் பல்வேறு இடங்களில் ஆஹ் இருசக்கர வாகனங்களை எரித்தும் குடிசைகளை எரிப்பதும் போன்ற சூழ்நிலைகள் நிலவி வருகிறது. இதன் காரணமாக வடகாடு பகுதி ப பலத்த பரபரப்பான சூழலில் இருந்து வருகிறது. மாவட்ட எஸ்பி அபிஷேக் குப்தா தலைமையில் போலீசார் தற்போது சம்பவ இடத்தில் வந்து அனைத்து பகுதிகளையும் கட்டுக்குள் கொண்டு வருகின்றனர்.
நன்றி துர்கா மகேஸ்வரன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.